வீக்கெண்டில் ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணி போயிட்டு கடலோரத்தில் ரொம்ப அழகான பழங்காலத்து டென்மார்க் நகரத்தை நீங்கள் பார்க்க வேண்டிய பிளேசஸ்லாம் இந்த வீடியோவில் லிஸ்ட் அவுட் பண்ணிருக்கேன், சேவ் பண்ணிக்கோங்க. ஹலோ நமஸ்தே, நான் உங்க சிவி. எங்க இருந்து கிளம்புனாலும் சரி காலைல பத்து மணிக்கெல்லாம் தரங்கம்பாடி ரீச் ஆயிடுங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வரவங்க காரைக்கால் ரீச் ஆயிட்டு அங்கேருந்து ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ்ல இதை அக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த ஊருக்குள்ள நீங்க என்டர் ஆகிறப்பவே பிரம்மாண்டமான ஃபோர்ட்டுக்குள்ள போற ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். ஃபர்ஸ்ட் இந்த இண்டோ டேனிஷ் ஆர்கிடெக்சர் பில்டிங்ல உங்களால பார்க்க முடியும் ரெண்டு சைடும். சியான் சர்ச், இதுதான் தமிழர்களுக்கு கட்டப்பட்ட முதல் சர்ச். இது பக்கத்துல எருசலேம் சர்ச்னு சொல்லிட்டு நீங்க ரெண்டுமே பார்க்கலாம். நெக்ஸ்ட் டேனிஷ் கமாண்டர்ஸ் ஹவுஸ் பார்த்துட்டு கொஞ்ச தூரம் உள்ள போனீங்கன்னா ஜீஹான் பால் ஹவுஸ் வரும். இதுதான் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் பிரிண்டிங் பிரஸ். இங்க தான் பைபிள ஃபர்ஸ்ட் தமிழ்ல டிரான்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. டேனிஷ் ஃபோர்ட் அண்ட் மியூசியம் சிக்ஸ்டீன்த்ல இருந்து செவன்டீன்த் செஞ்சுரிக்குள்ள ட்ரேடிங்லாம் எப்படி பண்ணிருக்காங்கன்றத இந்த ஃபோர்ட்டுக்குள்ள போனா நீங்க பார்த்து கிளியரா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபோர்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல இந்த மாதிரி பழங்காலத்து பில்டிங் ஒன்று இருக்கும். ஆனா இங்க நிறைய ஷூட்டிங்லாம் பண்ணிருக்காங்க. பேர் எனக்கு தெரியல. இந்த பில்டிங் அப்படியே பக்கத்துல தான் பீச் இருக்கு. அங்க போய் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த பீச்சை ஒட்டின மாதிரி ஒரு சிவன் கோயில் இருக்கு, அங்கேயும் போயிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி நிறைய டிராவல் கண்டென்ட் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிவிட்டு வீக்கெண்ட்ல ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. சூப்பரா இருக்கும். Love guys.